சார், டிஎம்கே காங்கிரஸ் கூட்டணி விரிசல் சொல்கிறாங்க, அது உண்மையா பொய்யா?
இல்லை, திமுக காங்கிரஸ் கூட்டணியில் விரிசல் ஆக வேண்டியது தான் உண்மை. திரு கே.எஸ். அழகிரி அவர்கள் பேசிய பேச்சு, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு.
2026 டிஎம்கேலேருந்து காங்கிரஸ் வெளியே வந்துடும் சொல்கிறாங்க, எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அதுதான் வெளியே வர போகிறாங்கல்ல, வெளியே வரப்போகிறாங்களா வெளியே வரமாட்டாங்களான்றது தெரியல. ஆனால் திமுகவினுடைய எத்தனை சீட்டு தரோன்ற அந்த பேரத்தில் அவங்க வெளியே வருவதற்குண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
இவ்வளோ நாள் கூட்டணியில் இருந்த காங்கிரஸ் இப்போ வெளியே வந்துடும் சொல்கிறதுக்கு என்ன ரீசனாக இருக்கும்?
ரீசன்னா அதிகாரத்தில் பங்கு கேட்குறாங்க, அதிகமான சீட்டு கேட்பாங்க, அதுக்குண்டான செலவினத்துக்கு கேட்பாங்க. ஏன்னா திமுக எப்பயுமே அக்கௌண்ட்டில் பணம் போடுற பழக்கம் இருக்குல்ல.
FT politics நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, தமிழர் சேனர் கட்சி தலைவர் erumalai Ramachandran சார் தான் இருக்கார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், டிஎம்கே காங்கிரஸ் கூட்டணி விரிசல் சொல்கிறாங்க, அது உண்மையா பொய்யா?
இல்லை, திமுக காங்கிரஸ் கூட்டணியில் விரிசல் ஆக வேண்டியது தான் உண்மை. என்னென்னா, திரு கே.எஸ். அழகிரி அவர்கள் பேசிய பேச்சு என்ன சொன்னார்னா, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு நாங்கள் கேட்போம் அப்படின்னு திரு கே.எஸ். அழகிரி அவர் சொன்னார். அதே நிலைப்பாட்டில் இருக்கிற திரு திருச்சி வேலுசாமி அவர்கள் என்ற திறனற்ற இந்த திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வர வேண்டும் என்றது போல் அவரும் பேசியிருக்கிறார். அது இல்லாமல் காங்கிரஸுக்குள்ள ஒரு உள்முரண் அதிகமாகிருக்கு, அதாவது அகமுரண் அதிகமாகிருக்கு. திரு செல்வ பெருந்தகை நிலைப்பாட்டில் எதிரான சூழலில் இன்றைக்கு காங்கிரஸில் இருக்கிற மூத்த தலைவர்களெல்லாம் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் தவெக பக்கம் போக வேண்டும் என்ற நிலைப்பாட்டில், திமுக விட்டு வெளியேற வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். அதனால் உண்மையிலேயே அவர்கள் திமுகவிலிருந்து வெளியேற வேண்டும். அப்பொழுதுதான் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நலன் பயக்கும்ன்றதான் என்னுடைய கருத்து.
2026 டிஎம்கேலேருந்து காங்கிரஸ் வெளியே வந்துடும் சொல்கிறாங்க, பேசிகிட்டு இருக்காங்க, அது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அதுதான் வெளியே வர போகிறாங்கல்ல, வெளியே வரப்போகிறாங்களா வெளியே வரமாட்டாங்களான்றது தெரியல. ஆனால் திமுகவினுடைய எத்தனை சீட்டு தரோன்ற அந்த பேரத்தில் அவங்க வெளியே வருவதற்குண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உள்ளே இருக்க முடியாத சூழல் கூட்டணி கட்சியில் இருக்கிற எல்லாருக்குமே அந்த சிக்கல் இருக்கிறதா தான் நான் கருதுகிறேன்.
இவ்வளோ நாள் கூட்டணியில் இருந்த காங்கிரஸ் இப்போ வெளியே வந்துடும் சொல்கிறதுக்கு என்ன ரீசனாக இருக்கும்?
ரீசன்னா அதிகாரத்தில் பங்கு கேட்குறாங்க, அதிகமான சீட்டு கேட்பாங்க, அதுக்குண்டான செலவினத்துக்கு கேட்பாங்க. ஏன்னா திமுக எப்பயுமே அக்கௌண்ட்டில் பணம் போடுற பழக்கம் இருக்குல்ல. ஏன்னா நம்ம சொல்லலை, அது வந்து காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு தலைவர் தேர்தல் நிதி செலவுக்காக திமுக வந்து எங்களுக்கு வங்கியில் பணம் போட்டதாக அவங்க பேசியிருக்காங்க. அதனால் பணமும் சீட்டும் கொடுத்தா அவங்க இருப்பாங்க, இல்லைன்னா அங்கேருந்து கிளம்ப வேண்டியது தானே. தவெக தான் தயாராக இருக்கிறதா தான் அவங்க பேசிக்கிறாங்க.
டிஎம்கே கூட்டணியிலேருந்து காங்கிரஸ் வெளியே வந்துட்டா அவங்களோட அடுத்த கூட்டணி ஏடிஎம்கேவா இல்லை டிவிகேவா?
admk வருவாங்களான்றது தெரியல. admk எப்படி வரும்? காங்கிரஸ்காரர் வந்து பிஜேபி இருக்கிற கூட்டணிக்கு வரமாட்டாங்க இல்லையா? ரெண்டும் தேசிய கட்சி, காங்கிரஸும் பிஜேபியும் முரணான கட்சி, கொள்கை ரீதியான முரணான கட்சி. அதிமுகவுக்கு வருவதற்குண்டான சாத்தியக்கூறு இல்லை. ஆனால் தவெக பக்கம் போகிறதுக்கு உண்டான சாத்தியம் அதிகமாக இருக்குது. ஏன்னா ராகுல் காந்தி கூட திரு விஜய் அவர்களோடு பேசியிருப்பதாக தகவல் கிடைச்சிருக்கு.
காங்கிரஸ் டிவிகே கூட கூட்டணி வச்சா அவங்களுக்கு ஆட்சியில் பங்கு இல்லை எத்தனை இடம் தருவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, நீ சம அளவு பங்கு கொடுத்தா கூட ஒன்றும் தவெக ஒன்றும் வெற்றி பெற போகிற கட்சி இல்லை. அது தேர்தல் இது வரைக்கும் எத்தனை சதவீதம் வாக்கு வச்சிருக்கிறோம்னு தவெகவுக்கு ஒரு நிலைப்பாடு இல்லை. வெறும் திரைப்பட நடிகர் ஒரு மோகத்தில் தான் அந்த கட்சி இருக்கே தவிர ஒரு சரியான கட்டமைப்பு இல்லை. கட்டமைப்பு இல்லாத கட்சியில் கூட்டணி வைத்தா அவங்க வந்து பெரிய இதாகும்னா லாஸ் ஆகுமே தவிர அவங்களுக்கு லாபம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இல்லை.
நிறைய ஊடகங்களையும் நிறைய இதுலேயும் நம்ம ஜேர்னலிஸ்ட்லாம் பேசுறதை பார்த்தா தவெக ஜெயிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் அதுதான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கட்சி பெரிய பெரிய கட்சி, தேசிய கட்சிலாம் அவங்க கூட கூட்டணி வைக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அது என்ன ரீசனாக இருக்கும்?
அது மக்கள் திரள் அதிகமாக கூடுற கூட்டத்தை வச்சு அவங்க ஓட்டாக மாறிடும்னு ஒரு தப்பான கணக்கு போடுறாங்க. அந்த கணக்கு வந்து தேர்தல் அங்கம் வகிக்காமல் அது பலிக்காதுன்றது முதிர்ந்த அரசியல்வாதிகள் கூட தெரியவில்லைன்றது தான் நமக்கு நிதர்சனமான உண்மை. அந்த நிதர்சனம் அது தெரியாமல் பல்வேறு இடங்களில் ஊடகவியலாளர்கள் வந்து இப்படி ஒரு பொய்மானை அவங்க கட்டி கொண்டிருக்கிறார்களே தவிர, பொய்யான மாயை பிம்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்களே தவிர அவர்கள் உண்மை நிலையை பேச மறுக்கிறார்கள். ஏன் என்று தெரியவில்லை நமக்கு.
இப்போ கூட்டணி இல்லாமல் காங்கிரஸ் டிஎம்கேலேருந்து கூட்டணியை விட்டு வெளியே வந்துட்டா அவங்க அதுக்கப்புறம் எந்த கூட்டணி இல்லை தனித்து போட்டியிடுவாங்களா?
தனித்து போட்டியிடுற அளவுக்கு காங்கிரஸில் வேட்பாளரே 234 தொகுதிக்கு வேட்பாளர் போடுறதுக்கு அவங்களுக்கு காங்கிரஸுக்கு வேட்பாளர் இருக்கிறாங்களா? முதல்ல தனித்தெல்லாம் போட மாட்டாங்க. எப்படின்னு தவெக திமுகவில் தான் ஒட்டிட்டு இருக்க வேண்டிய சூழல் இருக்கும்.
அதே டிஎம்கே இப்போ காங்கிரஸ் கூட்டணி இல்லைன்னா அவங்களுக்கு பெருமையாக கூட்டணின்னு எதை பார்க்குறீங்க சார்?
திமுக கூட்டணியெல்லாம் பெருமையான கூட்டணி எல்லாம் இல்லை. அங்கெல்லாம் வந்து சாதி ரீதியான சிக்கல்கள் திமுக ஆட்சியில் இருக்குது. அதைத்தான் திரு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர் தண்ணி திறக்கும் பொழுது இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய அதிகாரிகள் அவரை தீண்டாமை கடைபிடிக்கிறார்களோ என்ற கேள்வியை காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பேசியிருக்கிறார். அப்படி என்று சொன்னால் இது முரண்பாடான கொள்கை இல்லாத ஒரு கூட்டணி தானே தவிர திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் பெரிய கொள்கையெல்லாம் கிடையாது. இது வெறும் வெற்று தேர்தலுக்கான கூட்டணியில் தான் அவர் இருக்கிறார்கள். இதில் திராவிட கழக தலைவருக்கு வீரமணி 1926இல் மீண்டும் திமுக ஆட்சி அமைப்புன்னு முட்டு கொடுத்து பேசுவதெல்லாம் பார்த்தா வேடிக்கையாக இருக்குது. அது மட்டும் இல்லாத அந்த இவங்க இல்லை, சுப. வீரபாண்டியன் என்னை அவமானப்படுத்துகிறார்கள், நான் திமுகவோடு இருப்பது யாருக்கும் பிடிக்கவில்லைன்னு திரு சுப. வீரபாண்டியன் புலம்புற சூழலும் இருக்குது. ஆதலால் அந்த திமுக கூட்டணியில் இருப்பவர்கள் கம்யூனிஸ்டுக்கும் கொள்கை இல்லை, விசிகாவுக்கும் கொள்கை இல்லை, மதிமுகவுக்கும் கொள்கை இல்லை. கொள்கை இல்லாதவர்களெல்லாம் கூடி ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது திமுக கூட்டணி தானே தவிர மற்றபடி ஒன்றுமில்லை. இங்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு வலுவான கூட்டணியை உருவாக்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பிஜேபியோடு அங்கம் வகித்திருக்கிறார்கள். பல்வேறு கட்சிகள் அதிமுக ஆதரவு நிலை எடுத்து இருக்கிறார்கள். பாமக போன்ற பெருங்கட்சிகள் கூட புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் வந்தால்தான் தமிழக மக்களுக்கு விடுதலையும் தமிழ் மண்ணையும் மானத்தையும் காக்கிற பொறுப்பு புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாருக்குத்தான் இருக்கு என்பதை நம்பி தமிழக மக்கள் திமுக ஆட்சியை, தீய சக்தி ஆட்சியை விரட்டுவதற்கு அவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள் தமிழக மக்கள். ஆதலால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று ஆட்சி அமைக்கும் என்ற ஒரு ஆதங்க எதிர்பார்ப்பில் தமிழக மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள்.
திராவிட பொங்கல் என்றால் என்ன?
அவர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் திராவிடத்துக்கும் சம்பந்தம் இல்லை. திராவிடம் என்ற சொல் தமிழ் மொழியையும் தமிழ் இனத்தையும் குறிக்கிற சொல்லுத்தானே தவிர திரு ஸ்டாலின் அவர்களை குறிக்காது என்பதுதான் நிதர்சனமான வரலாற்று தெரிந்தவர்களுக்கு தெரியும். திராவிடம் என்றால் என்ன என்று தெரியாதவே திரு ஸ்டாலின் அவர்கள் இது திராவிட பொங்கல், திராவிட மாடல் ஆட்சி என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த திராவிடம் என்ற சொல்லுக்கும் திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் எந்த விதத்திலும் ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை என்பது உண்மை. திராவிடம் என்றால் தமிழ்தான், தமிழர்கள்தான். ஆதலால் இவர் தமிழர் அல்லாதவர்கள் இங்கே தன்னை திராவிடன் என்று சொல்லிக்கொள்வதை பார்த்தால் வேடிக்கையாக இருக்கிறது. திரு கால்டுவெல் அவர்கள் எழுதிய மொழியியல் ஒப்பியல் இலக்கணத்தில் கூட ஆந்திரர் வேறு திராவிடர் வேறு என்று பிரித்துத்தான் எழுதியிருக்கிறாரே தவிர அது பிற மாநிலத்தவரையில் ஆந்திரர்களையும் கர்நாடகத்தவர்களையும் இந்த திராவிடம் என்று சொல்லில் சேர்க்க முடியாது என்பதை திரு முதல்வர் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இது தமிழர் பொங்கல் தான். வட சொல்லான திராவிடம் என்ற சொல்லை நீங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஒருபுறம் சமஸ்கிருதத்தை எதிர்த்து கொண்டிருக்கிறீர்கள், ஒருபுறம் திராவிடம் என்ற வட சொல்லான சமஸ்கிருத சொல்லான தூக்கி பிடிக்கிறீர்கள். அப்படி என்று சொன்னால் உங்களுக்கு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. திராவிடம் என்று சொல்கின்ற உரிமையும் தகுதியும் தமிழர்களுக்கு மட்டுமே உண்டே தவிர தமிழர் அல்லாதவர்களுக்கு இந்த திராவிடம் என்ற சொல் உரிமையான சொல் இல்லை என்பதை நீங்கள் முதலில் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆதலால் இது திராவிட பொங்கல் என்பது தமிழர் பொங்கல் என்றே நான் கருதுகிறேன், கருத்தில் எடுத்துக்கொள்கிறேன்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.